கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் உங்கள் யாவரோடு கூட தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த நாளின் ஆறுதலின் வார்த்தை யாத்ராகமம் அதன் 33ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். ஒருவன் தன் சிநேகிதனோடே பேசுவது போல கர்த்தர் மோசேயோடே முகமுகமாய் பேசினார். கர்த்தர் முகமுகமாய் பேசினார். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசுவாராக. அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய தேவன் அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொன்னா, அவர் நம்மோடு கூட பேசுகிறதான தேவன். ஆண்டவர் எப்படி பேசுவார் அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, அவர் தரிசனத்தை கொண்டு பேசுவார், சொப்பனத்தை கொண்டு பேசுவார், தேவ மனிதனை கொண்டு பேசுவார், வேதத்தில் சொல்லப்பட்ட வார்த்தையை கொண்டு பேசுவார். எல்லாம் உண்மைதான். ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் மோசேயோடு கூட முகமுகமாய் பேசினார். அப்போ அன்பானவர்களே, ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற அந்த அனுபவம் என்ன தெரியுமா? கணவன் மனைவி நல்லா சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லா விஷயத்தையும் கணவர் சொல்லும் போதும் அவர் வேலைக்கு போயிட்டு வரும்போது சில விஷயங்கள் அவர் ரசித்தது, அவர் அந்த அலுவலகத்தில் செய்தது, இப்படி நிறைய சுவாரஸ்யமான காரியங்கள் சிலவற்றை அவர் சொல்ல தவறும் பட்சத்தில் அவர் என்ன பேசணுமோ அது மட்டும்தான் மனைவிடத்தில் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவர் முழுமையாக எதையும் சொல்கிறதில்லை. இன்றைக்கும் அநேகருடைய ஆவிக்குரிய நிலைமை எப்படி தெரியுமா இருக்குது? நம்ம நல்ல ஒரு ஃபெலோஷிப்பில், ஐக்கியத்தில், கணவன் மனைவி அன்புக்குள்ளே இருப்பது போல ஆண்டவரோடு கூட இருந்தாலும் நம்ம ஒரு சில காரியங்களை ருசித்திருப்போம், ரசித்திருப்போம், என்ஜாய் பண்ணியிருப்போம். அதையெல்லாம் தேவனோடு கூட நம்ம பேசுவது இல்லை. அன்பானவர்களே, ஒரு ஆவிக்குரிய ஒரு அனுபவம் என்ன தெரியுமா? ஆண்டவரோடு கூட பழகும் ஒரு ஆவிக்குரிய அனுபவம் எல்லாவற்றையும் தேவனோடு பகிர்ந்து கொள்ளுவது, தேவனோடு கூட ரசித்து ஒவ்வொரு காரியங்களையும் செய்வது.
நம்ம எப்பொழுதுமே நல்லா ஆராதனை பண்ணுவோம், நல்லா ஜெபம் பண்ணுவோம், நம்ம முடிச்சிட்டு உடனே எழும்பி வந்துடுவோம். நிறைய நேரத்தில் அன்பானவர்களே, ஆவிக்குரிய ஒரு நல்ல ஒரு அனுபவம் என்ன தெரியுமா? ஆண்டவரோடு கூட பேசுவது. ஆண்டவரே, நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவரே, இன்னைக்கு என்ன காரியத்தை என் கூட பேச போகிறீங்க? ஆண்டவரே, என்ன விஷயத்தை எனக்கு நீங்கள் போதிக்க போகிறீங்க? வசனம் சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். அப்போ ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களுக்கு போதித்து அவர் நடத்துவார். ஆண்டவரோடு கூட நம்ம அப்படி பழகும் ஒரு அனுபவத்தை நம்ம வைத்திருப்போம் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவார். என்னுடைய வாழ்க்கையில நான் அதிகாலையில் எழும்பி ஜபிக்கும் பொழுது நிறைய நேரத்தில் ஆண்டவரத்தில் கேட்பேன், ஆண்டவர் என்ன காரியத்துக்காக நான் ஜெபம் பண்ண ஆண்டவரே? நீங்கள் நம்ப மாட்டீங்க, சில நேரங்களில் ஆண்டவர் கொடுக்குற ஜெப குறிப்பு கைவிடப்பட்டு தெருக்களில் பிச்சை எடுக்கிற பிச்சைக்காரர்களுக்காக ஜெபம் பண்ண அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அன்பானவர்களே, உங்கள் வாழ்க்கை ஒரு அனுபவமாக மாறணும். ஆண்டவரே, நான் என்ன செய்யணும், நான் எப்படி நடக்கணும், இன்னைக்கு என்ன காரியங்களை செய்யணும், அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் நமக்கு இருக்குன்னு சொன்னால் ஆண்டவர் சொன்னார், மோசேயோடு ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல முகமுகமாய் தேவன் பேசுகிறார். உங்க கூட ஆண்டவர் பேசுவார். ஆண்டவருடைய சத்தத்தை நீங்க உணருவீங்க, ஆவியில நீங்க உணருவீங்க, உங்க ஆத்துமாவில உணருவீங்க. உங்களுடைய ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க புரிந்து கொள்ள, அறிந்து கொள்ள, புத்தியாய் நடந்து கொள்ள கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். ஆமாங்க, 1000 போதகர்கள் உங்களுக்கு அவங்களுடைய போதகத்தை சொன்னாலும் ஆண்டவர் உங்க உள்ளத்துல பேசுகிற ஒரு வார்த்தை போதும். ஆண்டவர் உங்களோடு கூட பேசிட்டார் அப்படின்னு சொன்னா உங்களை சரியாய் நடத்தி விடுவார். ஆண்டவருடைய வார்த்தை உங்களை சரியாக நடத்தும். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, உங்க வார்த்தை பிள்ளைகளை நடத்தட்டும். நீங்க பேசுங்க, நீங்க நடத்திடுங்க, நீங்க கிருபைகளை தந்துருங்க. ஒவ்வொரு நாளும் உங்க வார்த்தையோடு என் பிள்ளைங்க ஆண்டவரே அப்பா சரியானவைகளை செய்ய கர்த்தர் உதவி செய்வீராக. மனதார ஆசீர்வதிக்கிறேன் இயேசுவின் நல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக.
La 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 la.